தீபாவளி அப்படின்னு சொன்னாலே அம்மா, அப்பா, சித்தி, சித்தப்பா, மாமா, மாமி எல்லாரோடையும் சேர்ந்து கொண்டாடுவோம்.
ம்.
ஆனா இன்னைக்கு தீபாவளி கொண்டாடுறதுக்கு சத்தமே இல்லாம ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரெசார்ட் புக் பண்ணி 4 பேர் மட்டும் குடும்பத்தோட அல்டோ கார்ல ஏறி வயநாடுக்கோ இல்லைன்னா வேற எங்கேயாவது போய் 2 நாள்ல தீபாவளியை செலிப்ரேட் பண்ணக்கூடிய காலம்தான் இன்றைய நவீன தீபாவளி.
ம். ம். ம்.
நடுவர் அவர்களே,
தீபாவளிக்கு ஊர்லயே இருக்கிறது இல்ல.
தீபாவளிக்கு யாருமே ஊர்ல இருக்கக்கூடியதில்ல.
ம்.
இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, அந்த காலத்து தீபாவளிக்கு நீங்க துணி எடுக்க போனோம் அப்படின்னா துணி எடுத்துட்டு வெளியே வரும்போது பனியன் கடைக்காரன் ரோட்ல நின்று பனியன் வித்துட்டு இருப்பான், அவனுக்கு ஒரு வியாபாரம் ஆகும்.
ம்.
அதுக்கு பக்கத்துல ஊதுபத்தி, அதாவது பட்டாசு வெடிக்கிறதுக்கு ஊதுபத்தி வித்துட்டு இருப்பான், அவனுக்கு ஒரு வியாபாரம் ஆகும்.
ம்.
அதுக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா பூக்கடை வச்சிருப்பான், அவனுக்கு ஒரு வியாபாரம் ஆகும். இவங்களை எல்லாரையும் நசுக்கப்பட்டு, இவங்க எல்லாரையும் ஒடுக்கப்பட்டு ஒரே ஒரு பண முதலாளி உங்களிடமிருந்து சுரண்டி பறிக்கிறான் என்றால் அவன்தான் இந்த நவீன தீபாவளியை இப்பொழுதும் கொண்டாடவில்லை, கொன்று கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ஆன்லைன் ஷாப்பிங் முதலாளிகள் என்பதை உங்களுடைய கரவொலிகளோடு இந்த மேடையில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
அருமை, அருமை, அருமை.